இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு ஹிட்லரை போல் ஆட்சி நடத்த மோடி துடிப்பதாக குற்றம் சாட்டிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் இருக்கும் வரை அது ஒருபோதும் நடக்காது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பை காப்போம் என்கிற தலைப்பிலான அரசியல் மாநாடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சென்னை தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் விஜயேந்தர் சிங்லா, தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர்கள் KS Alagiri, KV Thangabalu, Thirunavukkarasar, Krishnasamy ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தேசிய செயலாளர் செல்லக்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜய் வசந்த், சுதா ராமகிருஷ்ணன், சசிகாந்த் செந்தில், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஹசன் மௌலானா, மாங்குடி மற்றும் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இதில் பேசிய செல்வ பெருந்தகை, ஒன்றிய பாஜக அரசு அறிவித்திருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு காங்கிரசுக்கும் ராகுல் காந்திக்கும் கிடைத்த வெற்றி என்று தெரிவித்தார். அரசியல் அமைப்பை மட்டுமல்ல, காமராஜர் சொத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உள்ளதாகவும் குறிப்பிட்டார். தேச விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் காங்கிரஸ் கட்சியினர், ஆனால் இந்த தேசத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் பாஜக RSS கும்பல் என செல்வ பெருந்தகை விமர்சித்தார்.
இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆனால் இந்த தேச விடுதலையை காட்டிக் கொடுத்தவர்கள் RSS Sangh Parivar அமைப்பும் பிஜேபியும். இவர்களுக்கு என்ன இந்த மக்கள் மீது கரிசனம் இருக்கிறது? ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுதாம். இந்த தேச மக்களை பார்த்து மோடி அவர்கள் வருத்தப்படுகிறார். இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பும் கொண்டு வந்திருக்கிறார் என்றால் இதுக்கு யாருக்கு கிடைத்த வெற்றி? தலைவர் ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றி, காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு கிடைத்த வெற்றி.
முன்னதாக பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், அமலாக்கத்துறை, CBI, தேர்தல் ஆணையம் என அனைத்தும் பாஜகவுக்கு கைப்பாவையாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். நாட்டுக்கே சக்தி கொடுக்கிற ஒரே தலைவராக பாரத் ஜோடோ யாத்திரை நடத்திய rahul gandhi தான் உள்ளார் என்றும் கிரீஷ் சோடங்கர் தெரிவித்தார்.
There have been misuse of ED. The ED can come to Tamil Nadu, but ED, they don't go to Pondicherry where BJP government with NR Congress, they are looting the Pondicherry, they are doing the highest corruption in Pondicherry, but they are using ED in Tamil Nadu, but they can't go 130 kilometers from Tamil Nadu to Pondicherry to make the raids.
மாநாட்டில் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர், மோடிக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பவர் தலைவர் rahul gandhi என குறிப்பிட்டார். மேலும் அனைத்து மக்களாலும் நேசிக்கக்கூடிய தலைவராக rahul gandhi விளங்குவதாகவும் தெரிவித்தார்.
முதலிலே சட்டமன்றத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வேண்டும். ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அப்படி வந்தால் நாடாளுமன்றத்திலே 40லே நாம் அடுத்தும் வெற்றி பெறுவோம். அதன் மூலம் rahul gandhi இந்த நாட்டினுடைய பிரதமராக எதிர்காலத்தில் தன்னாலேயே வருவார். அதற்கு வேண்டியது பூத் கமிட்டிகள், அதை போய் ஆரம்பியுங்கள்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வெறும் எடப்பாடியை மட்டும் எதிர்ப்பதல்ல, அதற்கும் மேல் மோடியையும் RSS-ஐயும் எதிர்க்கக்கூடிய கூட்டணி என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் KS அழகிரி குறிப்பிட்டார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் வலிமையாக இருக்கிறோம். 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் நம்முடைய காங்கிரசும் இணைந்திருக்கிற இந்த கூட்டணி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி வெறும் எடப்பாடியை மட்டும் எதிர்க்கிற கூட்டணி அல்ல, அதற்கு மேலாக மோடியை, RSS அவர்களுடைய பரம்பரையை எதிர்க்கிற ஒரு கூட்டணியாக நம்முடைய கூட்டணி இருக்கிறது.